இங்கே வேறு ஆச்சே தங்க. ஆச்சு, அங்கே வரு குட்டி தங்க, அங்கே வரு. ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாடி பார்த்துட்டு ஆதிரனை பார்த்துட்டு யாரோ ஒரு குழந்தையா இருக்குன்னு சொல்லி சிரிக்கிறா.
வித்தியாசமா பார்த்துட்டு இருக்கலாம்.
கண்ணாடி பார்த்துட்டு யார் இது அப்படின்னு தொட்டு பார்க்குறா, அப்படி மண்டையில் போய் முட்டி முட்டி சிரிக்கிறா. அப்படிதான் பண்ணுவாங்க. யாராவது குழந்தைய பார்த்துட்டா மண்டையில் போய் போய் முட்டி சிரிப்பாங்களா? ஆதிரனை பார்த்துட்டு ஏதோ குழந்தையாட்டுக்குன்னு சொல்லி சிரிக்கிறா. என்ன தங்க செல்லக்குட்டி நான் தான் அப்படிங்கிறது தெரியல பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸு, ஊருக்கு வந்துட்டோம். நைட்டு மணி 3 ஆயிடுச்சு வர்றதுக்கு. பொறுமையாக வந்து எப்படி நல்லபடியாக வந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டோம். எல்லாத்துக்காகவும் வேண்டிக்கிட்டோம். நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது மாலை ஓட்டப்போ ஒரு டைம் திருச்செந்தூர் போயிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கேன். அப்போ திருச்செந்தூர் போகிறப்ப வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ கட்டடம் ஃபுல்லாக கட்டடம் தாங்க. லாட்ஜு, அப்புறம் ரூமு, நிறைய கட்டடங்கள் உருவாயிருச்சு கோயிலை சுற்றியுமே. நாழிக்கிணறுலாம் பார்த்தீங்கன்னா வேலைங்களாமா. அது நாழிக்கிணறு சொல்லி தான் கேள்விப்பட்டேன். அப்புறம் ஜக்கில் தான் மோந்து மோந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. ஏன் ஜமி? ஆனால் லைனு இன்னைக்கு பரவாயில்லன்னு சொன்னாங்க இந்த டைம். இல்லைன்னா 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வந்து கரெக்டாக 4 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். 12, 1, 2, 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க கரெக்டாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் எந்திரிச்சோம். ஒரு சின்ன அப்டேட்டு. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, good morning.